Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபின்னு சொல்லலாங்க. இந்த காம்பினேஷனில் நீங்கள் சாப்பிடலன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ரொம்ப ஒரு ஹெல்த்தியும் சுவையும் நிறைஞ்ச murungai keerai kulambu, அது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். பொரியல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, பீட்ரூட் வடை. இந்த முருங்கைக்கீரை குழம்புக்கும் இந்த பீட்ரூட் வடைக்கும் சேர்த்து மதிய சாப்பாடு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், நீங்களும் அதை ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரெசிபியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் வடிக்கிற சாப்பாட்டு அரிசி, அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 10 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு தான் அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு சுமாரான ஒரு தக்காளி, ஒரு சின்ன தக்காளி, ஒரு தக்காளி போதும், பழமான தக்காளி. இப்போ தேங்காய் சில் பார்த்திங்கன்னா ஒரு 10 சில் குட்டி குட்டி சில்லாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள், இதில் மிளகாத்தூள் வந்து நான் சேர்க்காதது. இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ கடாய் வச்சுக்கலாம் அடுப்பில். இப்போ எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் வீட்டில் எப்போவும் எது சமைப்பீங்களோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இது ரெண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து கடுகு வெடிக்கட்டும், கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். அதளவுக்கு நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய்லாம் அதிகமாக தேவைப்படாது, அதனால் எண்ணெய் நம்ம கம்மியாகவே நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி அளவுக்கு எடுத்து கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம என்ன சமையல் பண்ணாலும் கூடிய மட்டும் எண்ணெய் வந்து கொஞ்சம் அளவாகவே கம்மியாகவே செஞ்சு பாருங்கள். அது பழகிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிச்சிரும். நல்லா நிறைய எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டவங்க திடீர்னு எண்ணெய் குறைச்சி வந்து சாப்பிடும்போது அந்த குழம்பு டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் 2 ஸ்பூன் சேர்க்குறீங்க அப்படின்னா அது 1.75, 1.5 ஸ்பூன், 1 ஸ்பூன் அப்படி குறைச்சிட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்து பழகிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணியெலாம் வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா அந்த சூடுலேயே அந்த எண்ணெயிலே நல்லா அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். கீரை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சேருங்க. ரொம்ப நேரம் வதக்கி விட்டுறாதீங்க. அந்த அந்த கீரையோட அந்த வாசனையெல்லாம் மாறிட்டு கீரை வந்து கசப்புத்தன்மை வந்துடும். அப்போ குழம்பு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்தளவுக்கு கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். தண்ணி சேர்க்கும் போது வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் தண்ணி சேர்த்து கொதிக்கும் போது தான் அடுத்த வீடியோ வரும். நீங்கள் தண்ணி மட்டும் தான் அதில் சேர்த்துருந்தேன், வேறு எதுவும் சேர்க்கல. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி உப்பு வந்து இந்த குழம்புக்கு என்ன தேவையோ அந்தளவு போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப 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 கம்மியான உப்பு தான் சேர்த்துக்கிட்டேன். கீரை நம்ம என்ன சமைச்சாலுமே உப்பு நிறைய போட்டோம் அப்படின்னா அந்த கீரை வந்து உப்பெல்லாம் இழுத்துட்டு ஒரு மாதிரி உப்பு கசக்கிற மாதிரி ஆகிடும். அதனால ரொம்ப கம்மியான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நமக்கு தேவையான போது பத்தலைன்னா உப்பு சேர்ந்து நம்ம கலந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நல்லா அந்த மாதிரி கொதிக்கட்டும். இந்த பச்சை வாசமெல்லாம் போயிட்டு நமக்கு வந்து குழம்பு நல்லா அந்த மாதிரி கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாம். உப்பு மட்டும் மறந்துடாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடுறேன். குழம்பு ரெடி. இப்போ ஒரு பீட்ரூட் எடுத்துக்கலாம். அதை தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு சாம்பார் பருப்பு, துவரம் பருப்பு, அதே மாதிரி 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஊற வச்சுக்கிறேன். இது இப்போவே ஊற வச்சாதான் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் அரைக்கும் போது கூட ஊற வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 3 மணி நேரம் பருப்பு நல்லா ஊறி வந்துடணும். அப்போ தான் வடை வந்து ஈஸியாக செய்ய முடியும். அந்த ஒரு டேஸ்ட் நம்ம கரெக்டாக கொண்டு வர முடியும். இப்போ எதுக்கு இதெல்லாம் மிளகா சேர்க்குறேன்னா, மிளகா கொஞ்சம் சாஃப்டாக ஊறிடுச்சுன்னா சீக்கிரம் அரைப்பட்டுரும்ல, அதுக்காக தான். இப்போ 3 மணி நேரம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த விட அளவுகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது பாருங்கள். அப்போ பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா தண்ணியெலாம் வடிச்சிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்கும்போது இது கூடவே அந்த ஊற வச்சுருந்த மிளகா இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதில் ஒரு 3 பூண்டு பற்கள் தட்டிட்டு சேர்த்துக்கலாம், தோல் எடுத்துகிட்டு. அதுக்கப்புறமா இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து சேர்த்ததுக்கப்புறமா இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா வந்து கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாம். வடைக்கு அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி ரொம்ப வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு சில பருப்புகள் முழுசாக இருந்தாலும் தப்பு கிடையாது. வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா இது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ அரைச்ச பருப்பு ரெடியாக இருக்குது. இதில் ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இது கூட நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாவுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் கருவேப்பிலை வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன், பொடிச்சு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கருவேப்பிலை நல்லா பச்சை பச்சேன்னு இருந்தாலும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லியிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டை சேர்த்தாச்சு. பீட்ரூட் வந்து எப்படி துருவினீங்களோ அப்படியே சேர்த்துருங்க. தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துடாதீங்க, அப்போ அது சத்துக்கெல்லாம் போயிடுச்சுன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காய பவுடரும் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வந்து எல்லா இடமும் ஈக்குவலாக அந்த பீட்ரூட், மற்ற சேர்த்த வெங்காயம், நம்ம அரைச்சி வச்சிருந்த பருப்பு ஐட்டங்கள், உப்பு எல்லாம் சேர்த்து ஈக்குவலாக நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வடை தட்டி போட வேண்டியதுதான். இப்போ இந்த மாதிரி கலந்து வடை செஞ்சு பார்த்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா போட்ட உடனே இந்த மாதிரி பபிள்ஸ் வர அளவுக்கு சூடு பண்ணி வச்சுக்கோங்க ரெடியாக. அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா 5-5 வடை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு வடைகளாக தட்டி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கீழே பாகம்லாம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு 2 சைடும் வேக வைக்கணும். இப்போ நீங்கள் வடை சேர்த்த உடனே அடுப்பை நல்லா குறைச்சிருங்க. ஸ்பீடாக இருந்துச்சுன்னா சீக்கிரமே இந்த கலர் வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் திருப்பி விட்டு 2 சைடும் நல்லா வேக வச்சுருங்க. எண்ணெய்லாம் சுத்தமாக குடிக்காதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்குள்ள பீட்ரூட் இருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களை கூட நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து ரசம் சாதம் கூட சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாதம் கூட சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம பண்ணுற இந்த கீரை குழம்போட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இப்போ நான் ட்ரை பண்ணி பார்த்தா உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு சூப்பராக பீட்ரூட் வடை வந்து செஞ்சாச்சு. இது ஒரே பருப்பில் நீங்கள் செய்யாமல், அதாவது கடலைப்பருப்பு மட்டும் செய்யாமல் நீங்கள் துவரம்பருப்பும் சேர்த்து பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சத்துக்களும் நமக்கு வந்து முழுமையாக கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வடையெல்லாம் செஞ்சாச்சு. முதல் குழம்பு எப்படி பண்ணுதுன்னு பார்த்தாச்சு. இப்போ வடையும் பார்த்தாச்சு. ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சமான ரெசிபிஸ் நிறைய உள்ளே இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் தான் இருக்கும். வீட்டில் நம்ம தினமும் செய்வோம்ல, அதே மாதிரி தான். ரொம்ப ஒரு டிஃபிகலான எதுவும் இருக்காது. அவ்வளோதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Okay, bye.